வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில வாழ்கிற நாட்களில நீங்க வருத்தத்தோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, கண்ணீரோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தருவதற்காக, சந்தோஷமாக சமாதானமாக உங்களை வாழ வைப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். நீங்க ஏன் கண்ணீரோடு, நீங்க ஏன் கவலையோடு, நீங்க ஏன் பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? உங்க பிரச்சனைக்காக, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்கள் மாறுவதற்காக எங்கெங்கோ நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், நீங்க என்னிடத்துல வருவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் விரும்புகிற சந்தோஷமான வாழ்க்கையை தருவேன், நீங்க விரும்புகிற சமாதானமான வாழ்க்கையை தருவேன், நீங்க விரும்புகிற நிம்மதியான வாழ்க்கையை தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அதனால எல்லாருமே ஏசப்பா கிட்ட வரணும். நீங்க எல்லாருமே ஏசப்பா கிட்ட வரணும். நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூமியில ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைய அவர் தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்க ஏன் வருத்தத்தோடு, கண்ணீரோடும், பிரச்சனையோடும், போராட்டத்தோடு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? என்னிடத்துல வாருங்க. நான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், உங்க கஷ்டங்களை எல்லாம் மாற்றுவதற்கு வல்லமை படைத்த தேவன் என்று உங்களை அழைக்கிறார். நீங்க அவர்கிட்ட வருவீர்கள் என்றால் உங்க பிரச்சனை மாறும், உங்க கஷ்டம் போகும், உங்களுடைய தீராத வியாதியெல்லாம் நீங்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களை போலதான் நானும் இயேசுவை குறித்து அறியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னிடத்துல வந்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க. அவர்கள் சொல்லுகிற பொழுது நான் மரணப்படுக்கையில் இருந்தேன், வியாதிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தேன். அவங்க வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் கூப்பிட்டேன். என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். ஆண்டவர் சொன்னார் பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்தார்.
இயேசுவே நீ கூப்பிட்ட, இயேசு என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் உயிரோடு கூட வாழ்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையினாலே. அவர் எனக்கு போட்ட உயிர் பிச்சை, என்னை சுகமாக்கி வாழ வைத்த இயேசுவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னை சுகமாக்கி இந்த நாள் வரைக்கும் நடமாட விட்ட இயேசுவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகையினால நீங்க யாராயிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, இயேசு கிட்ட சொல்லுங்க. அவரால எல்லாமே முடியும். அவரால முடியாத காரியம் எதுவும் இல்லை. உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கண்ணீரோடு இருக்கலாம், ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஒரு மனுஷங்கிட்ட பேசுறது மாதிரி ஏசப்பா கிட்ட பேசலாம். உங்க குறையெல்லாம் அவர் கேட்பார். நீ ஏசப்பா கிட்ட சொல்றதுக்கு பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்க வீட்டுக்குள்ள இருந்தே சொல்லலாம். ஏசப்பா அப்படின்னு கூப்பிட்டா உங்க வீட்டுக்குள்ள வருவார். ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு ஒரு ரூபாய் பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இலவசமாக ஏசப்பாவை நோக்கி கூப்பிடலாம். இயேசு கிறிஸ்து வந்து இலவசமாக உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பார். ஆகையினால இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். உங்க வாழ்க்கையில ஒரு இறை இளைப்பாறுதலை தரணும் அப்படின்னு ஏசப்பா விரும்புறார். ஏசப்பாவை நம்ம ஏத்துக்கிட்டா, ஏசப்பாவிடத்துல வந்தா இந்த பூமியிலேயே நம்ம நல்லா வாழலாம். பரலோக ஆசீர்வாதம், சொர்க்க ஆசீர்வாதத்தையும் தருவார். இயேசு கிறிஸ்து இல்லாம சொர்க்கத்திற்கு ஒரு மனுஷனும் போக முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை என்று ஒருவனும் பிதாவிடத்துல வரான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால நம்ம பாவத்தெல்லாம் ஏசப்பா மன்னிச்சு நம்மள இந்த பூமியிலேயும் சமாதானமா வாழ வைப்பார். சொர்க்க ராஜ்யத்துல பரலோகத்திலே நம்மளை கொண்டு போய் வாழ வைப்பார். ஏசப்பா கிட்ட வந்தா இரட்டத்தனையான ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஆகையினால இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். அந்த நேரத்துல நீங்களும் என்னோடு கூட இணைந்து இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு நீங்க கூப்பிட்டு உங்க கஷ்டத்தெல்லாம் இருதயத்துல நீங்க சொல்லுங்க. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். பரலோக பிதாவே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறேன். ஏசப்பா, இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலையும் ஒரு சமாதானத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லாருடைய பாவத்தையும் மன்னித்து ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களும் பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறணும் ஏசப்பா. அதற்காக உம்முடைய சமூகத்துல இந்த தெருவில் இருக்கிற ஆண்டவர் எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு கொடுங்க, அறிவு கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, கீழ்ப்படிதலை கொடுங்க. இந்த பிள்ளைகள் பெற்றோருக்கும் ஆண்டவரே சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாய் வளரணும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இங்க இருக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. சுகவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகள் மீது உங்க வல்லமை இறங்கி சுகமாகட்டும். நீ அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.